என்று சொல்லி அர்ஜுனான் வழி நடந்தேன். அதான் சிவ சிவ என்று சொல்லி சிவனை நோக்கி வழி நடந்தேன். இப்பொழுது தவசு மரம் ஏறுவதற்காக ரெடியாக இருப்பதால் பெண்களுக்கு சக்தி அழைக்க போதும்.
அடி அடி, அதெல்லாம் அடிக்கலாம். ஆ ஆ ஐயா தின்ற. ஆ சரி. ஆ
தேவ தேவா தேவ என்று சிவனை தேவ தேவா நோக்கி சென்று
தேவ தேவா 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 சிவ சம்போ மகா தேவா தேவா.
தேவ தேவா என்று சொல்லி சம்போ சம்போ மகா தேவ தேவா.
தேவா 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 சிவ சம்போ மகா தேவா தேவா.
மாதாவே மனதில் எண்ணி சிவ சிவா அர்ஜுனனும் வழி நடந்தேன்.
அடே ஆண்டவனை மனதில் எண்ணினானே அர்ஜுனனும் தவமும் செய்தேன்.
ஈசனே மனதில் எண்ணி ஆதிரா காஞ்சிவனம் வழி நடந்தேன்.
ஈஸ்வரனை மனதில் எண்ணி இந்த ஏழ்மையால் தவமும் செய்தேன்.
கண்ணனை மனதில் எண்ணி சிவ சிவா காட்சி தர வேண்டும் ஐயனே.
பரமசிவன் மனதில் எண்ணி இந்த பார்த்திபனால் தவமும் செய்தேன்.
தாயாரை மனதில் எண்ணி சிவ சிவா தவசு மரம் போறேன்.
என்று சொல்லி நான் ஆதிசிவன் தன்னை நோக்கி.
வாங்க மாடிய.
எங்கள் கலைக்குழுவின் சார்பாக உங்கள் நாடு செழிக்க வேணும், நல்ல வளம்
நாடு செழிக்க வேணும், நல்ல மழை பெய்ய வேணும்.
ஊராறு வாழ வேணும் ஞான தங்கமே, உற்ற மழை பெய்ய வேணும் ஞான தங்கமே.
ஊராரு வாழ வேணும் ஞான தங்கமே, உற்றரெல்லாம் வாழ வேணும் ஞான தங்கமே.
பட்டி பெருக வேணும், பால் மழை பொங்க வேணும்.
பட்டி விளங்க வேணும், பால் மழை பொங்க வேணும்.
ஊராறு வாழ வேணும் ஞான தங்கமே, உற்ற மழை பெய்ய வேணும் ஞான தங்கமே.
ஊராரு வாழ வேணும் ஞான தங்கமே, உற்றாரெல்லாம் வாழ வேணும் ஞான தங்கமே.
ஹரஹர நம பார்வதி பதே நீதி சங்கரா சாமிக்கு.
ஜெய்.
நாடகக்கலை நடுவில் நிலை குருவுக்கெல்லாம்.
வளர்க. உயர்க. சரணம் சரணம் சரணம்.
கோயில் மணி அதை எடுத்துட்டு போங்க.
இந்த கனி கொடுத்து விட்டோம்ல வாத்தியாருக்கு, கனி கொடுத்து விட்டோம். பத்திரமா கொண்டு
ஆ,
ஏப்பா திரும்ப வாங்கி வாங்க.
யூடியூப்காரருக்கு கூட.
இந்த மைக் மட்டும் கொண்டு. அன்பார்ந்த பெரியவர்களே, இந்த நாடகம் பிரார்த்தனை நாடகமாக நமது ஊரை சேர்ந்த திரு சுப்பா கவுண்டர், அழகம்மாள், பொன்னம்பலம் பழனியம்மாள் அவர்களுடைய மகன் பழனியப்பன், கண்ணம்மாள், சங்கர், சுதா, ஆறுமுகம், ரஞ்சனி, சசிகுமார், மஞ்சுளா, செந்தில்குமார், தீபா இந்த குடும்பத்தாரின் சார்பாக நம்முடைய திருவிழாவை முன்னிட்டு அம்மனுக்காக பிரார்த்தனை நாடகமாக வைத்துள்ளார்கள். அந்த அன்பு உள்ளங்கள் எங்கு சென்றாலும் ஆள்போல் தலைத்து அருகுபோல் வேறுன எல்லாம் வல்ல அந்த பாம்பளம்மனை வேண்டி நன்றி கூறுகின்றோம். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம்.